அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மகர ராசி மற்றும் லக்னக்காரங்களுடைய பகைவர்கள் யார் யார், எதிரிகள் யார் அப்படின்றது பிரீஃபா பார்க்க போறோம். இதுல மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இத பத்தி பிரீஃபா பார்க்க போறோம். இந்த நட்சத்திரத்தை பத்தியும் டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த நட்சத்திரத்துக்கு யார் பகைமையா இருப்பாங்க, யார்கிட்ட எச்சரிக்கையா இருக்க வேண்டும் அப்படின்றதையும் பார்க்க போறோம். மகர ராசிக்காரங்க வந்து ஒரு மூன்று நட்சத்திரங்கள், மூன்று ராசி மற்றும் லக்னக்காரங்க கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றத நம்ம பிரீஃபா பார்க்க போறோம். ஏன்னா அவங்க தான் வந்து உங்களுக்கு பகையாளிகளா இருப்பாங்க, எதிரிகளா இருப்பாங்க, குடைச்சல்கள் கொடுப்பாங்க. அதனால இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். இப்ப மகர ராசி மற்றும் லக்னக்காரங்க, பொதுவாவே மகர ராசிக்காரங்க அப்படின்னாவே உழைப்பாளிகள்ங்க, கடின உழைப்பாளிகள்னு சொல்லலாம். ஏன்னா அந்த வீட்டுக்கு உண்டான அதிபதி சனி பகவான். சின்ன வயசுல இருந்து வளரக்கூடிய வாழ்க்கை வந்து கடினமான வாழ்க்கையா இருக்கும். கஷ்டம் தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவங்களுக்கு வந்து சாதனை படைக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் இந்த ராசியில இருப்பாங்க. ஏன்னா கஷ்டம்னா என்னன்றதை ஆரம்ப காலகட்டத்தில இருந்து பார்த்துட்டு வந்தவங்க தான் இந்த மகர ராசி. கடின உழைப்பாளிகள்னு கூடன்னு சொல்லியிருக்கேன் நானு. அந்த டைமிங்கே பார்க்க மாட்டாங்க இவங்கெல்லாம். உழைக்கிறதுக்கு டைமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து டே அண்ட் நைட் வந்து ஒர்க் பண்ணுவாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. சாதனை படைக்கக்கூடிய ஆட்களும் இந்த ராசி மற்றும் லக்னக்காரங்க தான், மகரம் தான். அதனால இப்போ இந்த சனி பகவான் தான் இந்த வீட்டுக்கு உண்டான அதிபதி அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நிறைய இவங்க வந்து தான தர்மங்கள் இயல்பாவே இயற்கையா செய்வாங்கங்க, உதவிகள் செய்வாங்க. இவங்க என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்களோ இவங்க கற்ற கலைய மற்றவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஆசானா இருந்து சொல்லி கொடுப்பாங்க. சில விஷயங்கள் ரகசிய முறைகள் இருக்கும், அதுவும் வந்து மற்றவங்களுக்கு தெரிய வச்சு நீங்க, ஏன்னா நான் பட்ட கஷ்டம் நீங்க படக்கூடாதுன்னு சொல்லி மற்றவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுவாங்க மகர ராசி மற்றும் லக்னக்காரங்க. இதுல மூன்று நட்சத்திரங்களுக்கு இதுல மெயினா பார்க்கணும் உத்திராட நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம். இவங்களும் கடின உழைப்பாளிகள், சாதனையாளர் சாதனையாளர்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து என்ன மாதிரி பிரச்சனைகள் குளறுபடி நடக்கும் வீட்டுல அப்படின்னா, தன் லைஃப் பார்ட்னர்னால பிரச்சனைகள் வருங்க, சந்திப்பாங்க. அடுத்து பிள்ளைகளால மனவேதனைகள் அனுபவிப்பாங்க. அடுத்து தன் தகப்பன் மூலியமா பிரச்சனைகள் வரும். இவங்க எல்லாமே சின்ன வயசுல இருந்து பார்த்து இதெல்லாம் தாண்டி தான் வந்திருப்பாங்க. ஒரு வயதான பின்பு இது ஒரு மெச்சூரிட்டி கிடைச்சிரும். இப்படிதான் இருக்கு நம்ம லைஃப், இப்படிதான் கொண்டு போகணும் அப்படின்றத அவங்க வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்தவங்களா இருப்பாங்க.
ஏன்னா அவங்க தான் சாதனை படைக்கக்கூடிய சாதனை படைப்பாளிகள்னு சொல்றது இந்த மகர ராசி மற்றும் லக்னக்காரங்கன்னு சொல்லலாம். இதுல உத்திராட நட்சத்திரம் சொல்றேன். என்ன கொஞ்சம் டாமினேட் பண்ணுவாங்க, எனக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயம் வந்து எப்படி சொல்றது, சூரிய பகவான் மாதிரி. அவருடைய சனி பகவான் கதையெல்லாம் பாருங்க, இப்ப டிவியில போடுறாங்க இல்லைங்களா, அதுல சூரியன் என்னவா இருக்காரு, எந்த பொசிஷன்ல இருக்காரு, அவர் எப்படி எல்லாம் பேசுறாரு, சனி பகவான் எப்படி எல்லாம் அதை கண்ட்ரோல் பண்றாரு அப்படின்றது தெரிய வரும். அந்த மாதிரி வந்து ஒரு கெத்தா தான் இருப்பாங்க. வெளி வட்டார தொடர்புகள்லாம் நல்லா இருக்கும், நண்பர்கள் சர்க்கிள் எல்லாமே நல்லா தான் பழகுவாங்க. ஆனா வீட்டுக்கு வரும்போது மட்டும்தான் அவங்களுடைய உண்மையான முகம் வீட்டு குடும்பத்துக்கு தெரியும். ஆனா நல்ல டைப்பா தான் இருப்பாங்க, ஜாலியா இருப்பாங்க, நிறைய வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க மற்றவங்களுக்கு. ஆனா ஒத்து வர முடியாத ஒரு விஷயங்கள் வந்து இந்த குடும்பத்துல லைஃப் பார்ட்னர் பிள்ளைகளால ஒத்து வராது, பிரச்சனைகள் இருக்கும், மன கஷ்டங்கள், இவங்க மூலியமா மன கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. அடுத்து திருவோணம். திருவோண நட்சத்திரம் வந்து பார்க்கும்போது ஒரு வீட்டுல ஒரு திருவோணம் இருக்குதுன்னா அந்த வீடு செல்வ செழிப்பா ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்றாங்க அப்படின்றது அர்த்தங்க. திருவோணம் ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல திரு அப்படின்னு வருது. திருவோணமும் திருவாதிரை மட்டும்தான். இந்த மரியாதை தக்க அந்த ஒரு நட்சத்திரம் சொல்லலாம். மரியாதையான நபர்களும் திருவோணம்னு சொல்லலாம். இவங்களும் நிறைய மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க, எதிர்பார்க்க மாட்டாங்க. மற்றவங்க நம்மளுக்கு செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. இவங்க சைட்ல இருந்து என்னென்ன கொடுக்கணுமோ இவங்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள் தான் இவங்க. இவங்களுக்கு யார் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது அத்தைமார்கள், அத்தை வழி உறவுகள், அத்தைமார்கள், அடுத்து வந்து லைஃப் பார்ட்னர், பெண்கள், இவங்க மூலியமா சில பிரச்சனைகள் வரும். நீங்க பெண்களா இருந்தா பெண்களுக்கு பெண்களே எதிரி தான். இல்ல ஒரு ஆண் மகனா இருக்கிறீங்கன்னா பெண் நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமா சில குடைச்சல்கள், பிரச்சனைகள் எல்லாமே சந்திப்பீங்க. இது உங்களோட லைஃப் பார்ட்னர் இருக்கிறாங்க அப்படின்னா அது மூலியமாவும் நிறைய மன சங்கடங்கள், போராட்டத்தை கொடுக்கும். இந்த நபர்கள் கிட்ட எச்சரிக்கையா இருக்க வேண்டும். நீங்க வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம், ஏன்னா உத்திராடத்துக்கு நான் உத்திராடத்துக்கு நான் சொல்லல, உத்திராடத்துக்கு வந்து நீங்க வழிபாடு பண்ணக்கூடிய கடவுள் யாருன்னு பார்க்கும்போது சூரிய பகவான். நம்மளுக்கு காலை உதயமாகும் போதே சூரியன் நம்மளுக்கு தெரிகிறாரு. அதனால சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும். திருவோண நட்சத்திரக்காரங்க வந்து பெருமாள் வழிபாடு சிறப்பானது. அது பள்ளி கொண்ட பெருமாள், அந்த மாதிரி பெருமாளை பார்க்கறது ரொம்ப விசேஷமானது. புதன்கிழமை அன்று பார்க்கறது விசேஷம்.
திருவோண நட்சத்திரக்காரங்க நல்ல டேலண்டான நபர்கள் தான், அனுசரிச்சு போகக்கூடிய நபர்கள் தான், விட்டு கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு, வெளிவட்டார தொடர்புகள் அதிகமா இருக்கும், நல்ல லக்ஸூரியான லைஃப் இருக்கு இவங்களுக்கு. எப்போ நீட்டா இருக்கணும், பர்ஃபெக்டா இருக்கணும், எல்லாம் நீட்னஸா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்களும் திருவோணம் தான். ஆனா திருவோண நட்சத்திரக்காரங்க வந்து பொறுமைசாலின்னு சொல்லலாம். ஆனா தன் குடும்பத்துக்குன்னு வரும்போதுதான் அவங்க கிட்ட கேட்கும் போதுதான் தெரியும் இவங்க என்னென்ன பண்றாங்க அப்படின்ட்டு. சில கிளாஷஸ் வந்து வீட்டுல வரும். அடுத்து அவிட்டம். அவிட்ட நட்சத்திரக்காரங்க வந்து பாத்து பார்க்கும்போது இவங்களும் வந்து கடின உழைப்பாளிகள், மற்றவங்களுக்கு நிறைய உதவி செய்வாங்க, கணக்கே பார்க்க மாட்டாங்க, அள்ளி கொடுக்கறதுல வள்ளல்னு சொல்லலாம். அந்த மாதிரி வந்து இவங்க உழைப்பாளிகள். அதே மாதிரி தன் குடும்பத்தை கரெக்டா கொண்டு போகணும், நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு இவங்களோட லைஃப்ல வந்து ஒரு குறிக்கோளாவே இருக்கும். அதுக்கோசரம் இவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட செயல் எல்லாமே வந்து பார்க்கும்போது நிறைய வந்து பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம், பிளஸ்ஸிங்ஸ் வந்து இவங்களுக்கு அதிகமா கிடைக்கும். மூதாதையர்களோட ஆசீர்வாதமும் இருக்கு. இவங்க குடும்ப உறுப்பினர்கள்கிட்டயும் நிறைய பேர்கிட்ட இவங்க ஆசீர்வாதம். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருக்கும் செல்ல பிள்ளைகளா இருப்பாங்க, ஒரு மரியாதை தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, ஒரு செல்ல பிள்ளைகளா இருப்பாங்க. இவங்களை எல்லாருக்குமே பிடிக்குங்க. அந்த அளவுக்கு வந்து பேசுறதுல வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா ரொம்ப ஒளிச்சு மறைச்சு வச்சு பேசுறது ஓப்பனா இருக்கும் அந்த இடத்துல பேசுறதெல்லாம். திருவோணம் வந்து கொஞ்சம் பொறுமையா நிதானமா பேசும் அப்படின்னா இது வந்து ஓப்பனா பேசும், சுறுசுறுப்பா இருப்பாங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல இருக்கிறத உங்களுக்கு பிடிக்காது, அதனால ஓடிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயம். இவங்க யார்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா இவங்க வேலை செய்யற இடத்துல அந்த இடத்துலதான் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா கூட பழகுறாங்க இல்லைங்களா நண்பர்கள், அவங்க கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். இல்ல நீங்க முதலாளியா இருக்கிறீங்கன்னா கீழே லேபர்ஸ் கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். ஆனா அவங்களுக்கு நிறைய சலுகைகள், சில பண உதவிகள் நீங்க செய்வீங்க. இருந்தாலும் அதை செய்யும் போது இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் நெகட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு அது பாதிக்காது. அதனால இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க எல்லாம் வந்து என்ன தெய்வத்தை கும்பிட்டா சிறப்பானது? சித்தர்கள் வழிபாடு பண்றது சிறப்பானதுங்க, முருகர் வழிபாடு பண்றது சிறப்பானது. இந்த ரெண்டு விஷயமும் நீங்க பிடிச்சுக்கலாம். அடுத்து மகர ராசி மற்றும் லக்னக்காரங்க, எந்த ராசி மற்றும் லக்னம் பகைமை, பிரச்சனையை கொடுப்பாங்க, கொடைச்சல்கள் கொடுப்பாங்க. உங்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரா இருக்கலாம், உறவினர்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், லைஃப் பார்ட்னரா இருக்கலாம், இல்ல உங்க கூடவே இருக்கலாம், அவங்க பிசினஸ் பார்ட்னராகவும் இருக்கலாம். இப்ப நான் ஒன் பை ஒன்னா சொல்றேன், நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது யாருன்றது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஃபர்ஸ்ட் ராசி விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரங்க பகைமைங்க. அவங்க மூலியமா தேவையில்லாத சிக்கல்கள், மன வருத்தங்கள், மனக்குழப்பங்கள், மன வேதனைகளை உங்களுக்கு கொடுக்கும். பிசினஸ் பார்ட்னரா இருந்தா உங்களை ஏமாத்திட்டு அவங்க வந்து எல்லாத்தையும் டேக்கிள் பண்ணி எடுத்துட்டு போயிடுவாங்க. லைஃப் பார்ட்னரா இருந்தா தேவையில்லாத மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், மன வேதனைகள் அனுபவிப்பீங்க. ஆனா இதுல எச்சரிக்கையா இருங்க. எப்படி டேக்கிள் பண்ண கொண்டு போங்க. குலதெய்வ வழிபாடு பண்றது சிறப்பு. அடுத்து மிதுன ராசி மற்றும் லக்னக்காரங்க. ஏன்னா மிதுன ராசி மற்றும் லக்னக்காரங்க வந்து மிதுனத்துக்கும் பகை யாரு? மகரம் தான். மகரத்துக்கு பகைமை மிதுனம். ஏன்னா ஆறு கெட்டா வருது இந்த ராசி மற்றும் லக்னக்காரங்க ஆறு கெட்டா வராங்க. ஆனா இவங்க கிட்ட பழகிறதும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அது லைஃப் பார்ட்னரா இருக்கலாம். அது வந்து அதை ஸ்மூத்தா கொண்டு போற விஷயங்களும் உங்களுக்கு தெரியும், ஹேண்டில் பண்ணுவீங்க. இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, அது சிறப்பானது, ஸ்மூத் ஆயிடும். ஆனா வெளிவட்டார தொடர்புகள் பிசினஸ் பார்ட்னர் ஆகட்டும், உங்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரா இருக்கலாம், இல்ல உறவினர்களா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள அறவே தவிர்க்கிறது நல்லது. இந்த ராசிக்காரங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டு உங்களுக்கு குளறுபடி பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் உட்கார வச்சிருவாங்க. மிதுன ராசிக்காரங்க ரொம்ப டேஞ்சரஸ் ஃபெலோஸ்ன்னு சொல்லலாம். இவங்களுக்கு யாரு மகர ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத மனக்குழப்பத்தையும் மன சங்கடத்தையும் கொடுப்பாங்க. அதனால எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்து சிம்ம ராசி மற்றும் லக்னம். இவங்களுக்கு பகையாளி யாருன்னா சிம்ம ராசி மற்றும் லக்னக்காரங்க பகைமைன்னு சொல்லலாம். அது உறவினர்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், லைஃப் பார்ட்னரா இருக்கலாம். லைஃப் பார்ட்னரா அவங்க கூட வாழவே முடியாது. ரொம்ப ச சண்டை சச்சரவுகள் வரும். பஞ்சாயத்துல போய் நிக்கிற மாதிரி இருக்கும். போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுக்கெல்லாம் நம்ம போற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாங்க சிம்ம ராசி மற்றும் லக்னக்காரங்க. இதுல திருவோணம் கொஞ்சம் அனுசரிச்சு போயிடும் சிம்மத்துக்கு. ஏன்னா இருந்தாலும் அவங்களுக்கும் தலைவலியா ரொம்ப ஓவரா இருந்ததுன்னா அவங்களும் அந்த முடிவு தான் எடுப்பாங்க. ஆனா உத்திராடமும் அவிட்டமும் யாருக்கும் அடங்க மாட்டாங்க. அவங்க வந்து பார்க்கும்போது அவங்களோட விஷயங்கள் நான் சொல்றதுதான் கரெக்டுன்ற மாதிரி போயிட்டாங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசி வந்து உள்ள லைஃப் பார்ட்னரா வந்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனைகள் வரும். அது பிசினஸ் பார்ட்னரா இருக்கலாம், அக்கம் பக்கம் வீட்டாரா இருக்கலாம், உறவினர்களா இருக்கலாம். இவங்க கிட்ட பேசுறது எச்சரிக்கையா இருங்க. பேசுங்க, எல்லார்ட்டையும் பழகுங்க, எல்லார்ட்டையும் பேசுங்க. ஆனா இவங்க கிட்ட எச்சரிக்கையா இருங்க, ஒரு அடி தள்ளி இருங்க. அது நல்ல விஷயம். இல்ல இவங்க மூலியமா சில பிரச்சனைகளை, சிக்கல்களை, ஏன்னா இவங்க மூலியமா நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணிருக்கலாம், அவங்களுக்கு ஜாமீன் செக்யூரிட்டி சைன் பண்ணிருக்கலாம். ஏதாவது அவங்களுக்கோசரம் நீங்க நண்பர்களுக்கோசரம் செய்யறீங்கன்னா உங்களுக்கு அது பிரச்சனையா வந்து முடியும். அவங்க ஒரு தொகை கட்டாத விட்டாங்கன்னா நீங்க அதை பொறுப்பு எடுத்துக்கிட்டு நீங்க கட்டுற மாதிரி இருக்கும். ஆனா அதுல எச்சரிக்கையா இருக்கணும், அதனால கவனம் தேவை. சரி, இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்கு, இவ்வளோ பேர் நம்ம குடும்பத்துல இருக்காங்க, உறவினர்களா இருக்காங்க, லைஃப் பார்ட்னரா இருக்காங்க, இல்ல பிசினஸ் பார்ட்னரா இருக்காங்க, நான் எப்படி இதுல இருந்து தப்பிச்சு வர்றது, என்ன மாதிரி என்ன கடவுளை வழிபட்டா நான் இதுல இருந்து தப்பிச்சு வர முடியும் அப்படின்னு பார்க்கும்போது வீட்டு அருகில் உள்ள முருகரை போய் வழிபாடு பண்ணுங்க. கந்த சஷ்டி கவசத்தை படிங்க. வீட்டுல எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ கந்த சஷ்டி கவசம் படிங்க. உங்க வீட்டு பக்கத்துல உள்ள முருகர் கோயிலுக்கு போங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு நீங்க லக்னம் மாறும், அதனால வந்து நான் டக்குன்னு சொல்ல முடியாது. எது யார் யார் திருச்செந்தூர் போகணும், பழனி போகணும், அதுக்கெல்லாம் கணக்கு இருக்கு. திருப்பரங்குன்றம் போகணுன்றதெல்லாம் விஷயங்கள் இருக்கு. ஆறு படை வீடும் வந்து எல்லாரும் பார்க்க முடியாது. ஆனா எல்லாரும் பார்த்துட்டு வரீங்கன்னா சில நேரங்கள்ல சில விஷயங்கள்ல வீட்டுல பிரச்சனைகளும் உருவாயிடும். ஆனா நீங்க என்ன லக்னம் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம இதை பத்தி பிரீஃபா எந்த இடத்துக்கு போனா நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியும். இதே நீங்க பத்திரை கரணமா இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம திருச்செந்தூர் முருகரை போய் பார்க்கலாம், தவறு இல்லை. அதே மாதிரி நீங்க என்ன லக்னன்றதை பார்த்துட்டு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.